PSLV C-38 rocket வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது தொடர்பாகவும் இஸ்ரோவின் அடுத்த கட்ட திட்டங்கள் குறித்தும் இஸ்ரோ மூத்த விஞ்ஞானி சிவனிடம் நமது செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
இஸ்ரோவின் சாதனை பயணத்தின் தொடர்ச்சியாக இன்று 31 செயற்கைக்கோளுடன் PSLV C-38 ராக்கெட்டானது வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்மிடையே இணைந்திருக்கும் விஞ்ஞானி சிவனிடம் சில கேள்வி கேட்கலாம். சார், இந்த செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக ஏவப்பட்டிருக்கு, இந்த செயற்கைக்கோள்களோட பயன்கள் என்ன சார்?
இந்த செயற்கைக்கோளோட பயன்கள் வந்து கார்ட்டோகிராஃபின்னு சொல்லுவோம். அதாவது வந்து நம்ம இந்த மேப் எடுக்கிறது. இது வந்து நமக்கு வந்து that rural urban that development எங்கே இருக்குது, அதாவது இந்த இது என்னாக்கா வந்து எப்படின்னாக்கா வந்து இந்த புதுசாக இந்த பில்டிங் கட்டுறாங்க இல்லையா, அது இல்லீகலாக கட்டுறாங்களா, அது மாதிரி ரோடு வந்து எப்படி டெவலப் ஆகிறது, அதாவது இந்த ரூரல் அண்ட் அர்பன் டெவலப்மெண்ட்டு அந்த இதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் அந்த இது.
சார், இப்போது தற்போது ஏவப்பட்ட ராக்கெட்டும் சரி, இதுக்கு முன்னதாக ஏவப்பட்ட ராக்கெட்டும் சரி, இந்திய நாட்டு செயற்கைக்கோள்களை விட வெளிநாட்டு செயற்கைக்கோள்கள் அதிகமாக ஏவப்படுகின்றன. அதுக்கான காரணம் என்ன சார்?
இன்னும் அது வெளிநாட்டில் செயற்கைக்கோள் வந்து ரொம்ப சிறிய சிறிய செயற்கைக்கோள். இது நம்ம அனுப்புறது வந்து ரொம்ப பெரிய செயற்கைக்கோள். அதனால் வந்து நம்ம நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். டோட்டல் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் நம்முடைய இதில். இது
சார், கடந்த மாதம் விண்ணில் செலுத்தப்பட்ட GSLV Mark 3 உடைய செயல்பாடு எந்த மாதிரி சார் இருக்குது தற்போதைக்கு?
இல்லை, மாத்திரையில் மாத்திரை வெஹிக்கிள் முடிஞ்சாச்சு. அதோட சேட்டலைட் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது. சேட்டலைட்டு
சார், இஸ்ரோவின் அடுத்த கட்ட திட்டம் என்ன சார்?
இல்லை, இஸ்ரோட இது வந்து நிறைய நமக்கு வந்து PSLV launches இருக்குது, GSLV launch இருக்குது, நிறைய சேட்டலைட் விட போகிறோம். இது மாதிரி நம்ம நிறைய திட்டங்கள் இருக்கிறது.